ஹாய் ஃபோக்ஸ், இது எந்த கோவில்னு கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பா, சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து நம்ம shopping ஆரம்பிக்கலாமா? Shopping போனதும் கண்ணில் பட்டது ஸ்நாக்ஸ் தான். எல்லா ஸ்நாக்ஸும் ஒரு ரவுண்டு கட்டிட்டோம்.
என்ன வேலை தெரியுங்களா இன்னைக்கு? உரமான வேலையா?
இழுத்துட்டு போறான் பாரு பொம்மை கடையை பார்த்ததும்.
ஃபேன்சி பொருட்களும் வாங்க, மணி ஃபேன்சி ஸ்டோருக்கு வாங்க.
எது வேணுமோ இதுல போடு.
கேமரா பொருத்தப்பட்டுள்ளது, கவனமாக செல்லவும்.
திருவாயா, இது எவ்வளோ தம்பி? இது எவ்வளோ? சர்வேஸ் பார்த்தேன்.
டிஸ்கோ லவர் தோடு சிறியவர் வரை அனைவருக்கும் ஏற்ற வகையில் ஃபேன்சி ஸ்டோர்.
என்னடா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து
எந்த ஒரு பொருள் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் மணி ஃபேன்சி ஸ்டோருக்கு மணி ஃபேன்சி ஸ்டோருக்கு வாங்க. எந்த பொருள் வாங்கினாலும்.
சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி தேர்க்கடை திருவிழா கடைக்கெல்லாம் போகும்போது நான் எதுவுமே கேட்க மாட்டேன், சமத்தாக வருவேன். ஆனால் நான் ஒரு விஷயம் கேட்டுட்டேன்னா கண்டிப்பாக அதுக்கு எனக்கு வேணும்னு சொல்லி பிடிவாதம் படிப்பேன். ஆனால் ஆதிக்குட்டி அப்படி இல்லை, அம்மா இது வாங்கிக்கட்டா இது வாங்கிக்கட்டான்னு கேட்டு கேட்டு வாங்கி எடுத்தது. அவன் கேட்டது எல்லாத்தையும் நானும் வாங்கி கொடுத்துட்டேன். Shopping எல்லாம் முடிச்சாச்சு. ஃபைனலி என்ன சோறு முக்கியம் பா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வயிறு நிறையுமா, அதனால் கட்டுச்சோறு கொண்டு வந்தோம், லெமன் சாப்பாடு கிளறி. ஸோ அதை வச்சு அங்கேயே ஒரு தோட்டத்தில் ஓரமாக உட்காந்து நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு ஸ்நாக்ஸோடு வச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். இது எந்த கோயில் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, டாடா.
சாப்பிடு. வேக வேகமா சாப்பிடுது.
அப்புறம் வசிக்குது. பாப்பாங்க.